அதிமுகவை சேர்ந்தவர் கடம்பூர் ராஜு, அவர் ஒரு சர்ச்சையான விஷயத்தை பேசியிருக்கார், அரசியல் சம்பந்தப்பட்டது. அதை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்ல இளைஞர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு, 1999இல் bjpயை ஆட்சியை கவிழ்த்து ஜெயலலிதா மிகப்பெரிய தவறை செய்தார்னு அவங்க கட்சி அதிமுகலே இருந்துக்கிட்டு ஜெயலலிதா பற்றி சொல்கிறார். ஆனால் உண்மை உண்மை எது பொய் எதுன்னு நம்ம சொல்லணும், தெரிஞ்சுக்கணும்ல. அவர் சொன்னது உண்மை. எப்படின்னா, 1999இல் bjp ஆட்சி இருந்தது, வாஜ்பாய் இதாக இருந்தார். அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் ஒரு வருஷத்திலேயே கவிழ்த்தார். ஆனால் கவிழ்த்ததுக்கு அப்போ பல காரணங்கள் இருந்தது, பலருக்கும் அது தெரியாது. ஆனால் பின்னால் தான் செய்தது தவறை செய்து விட்டேன்னு ஜெயலலிதாவே வருந்தினார். அது பலருக்கும் தெரியாது. எப்படின்னா, அவர் சொன்னது, சோனியா காந்தியை நம்பி அவங்க பேச்சை கேட்டு தப்பான முடிவை நான் செஞ்சு 99இல் வாஜ்பாய் ஆட்சியை கலைத்தது என்னுடைய தவறு. சோனியா காந்தி பேர் தான் அதுக்கு காரணம். அதில் தவறான ஒரு இதை பண்ணார். அவரை நம்பி நான் அந்த தவறை செஞ்சுட்டேன்னு தான் தனக்கு நெருக்கமான வட்டாரத்தில் தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டார். கடம்பூர் ராஜு சொல்கிறார்ல, ஜெயலலிதா செய்தது தவறு, 1999இல் பாஜக ஆட்சியை கவிழ்த்தது தவறுங்கிறது நான் உண்மையான விஷயம்தான். ஆனால் கடம்பூர் ராஜாவுக்கு இன்னொன்று தெரியல. உங்களுக்கெல்லாம் என்னத்தை தெரியும், மந்திரிம்பாங்க இதும்பாங்க, ஒவ்வொரு இடமும் தெரியல. உங்களுக்கெல்லாம் அரசியல் சரித்திரம் என்னையா தெரியும்? 99இல் ஜெயலலிதா கவுத்தது மட்டும்தானே தெரியும். அதுக்கப்புறம் நடந்ததில் பாஜக என்னென்ன தப்பு பண்ணாங்கங்கிறது மக்கள்கிட்ட சொல்லுங்கள், மக்களுக்கு தெரியணும். ஜெயலலிதா 99இல் கவுத்த உடனே 99லேயே தேர்தல் வந்தது. திரும்பி பாஜக வந்தாங்க, திமுகவை போய் கூட்டணியில் சேர்த்தாங்க. அது மிகப்பெரிய தவறு இல்லையா? ஏன்னா கொள்கை முடிவுல கொள்கையில் ரெண்டு பேர்த்துக்கும் மாறுபட்ட இது. சரி, கூட்டணி சேர்ந்துட்டாங்க ஏதோ பதவிக்கு வரணும்னு. ஆனால் கருணாநிதியை கைது பண்ணுறாரு ஜெயலலிதா. ஏன் பண்ணுறாரு? இவரை கைது பண்ணி ஒரு மாதம் உள்ளே போட்டு பெருசாலியை உள்ளே விட்டார் கருணாநிதி. சாப்பா இதுக்குள்ள என்னென்ன இது கொடுக்கணுமோ தொந்தரவு கொடுக்கணுமோ உள்ளே விட்டார். அப்போ தான் அந்த அம்மா நான் ஆட்சிக்கு வந்து அவரை பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவங்க வந்தோன்னா கைது செஞ்சாங்க. ஏன்னா கருணாநிதி என்ன உத்தமரா? நான் கேட்குறேன் கடம்பூர் ராஜாட்ட, கருணாநிதி உத்தமரா? ஜெயலலிதா கைது பண்ணது தப்பா? எவ்வளோ ஊழல் பண்ணாங்க. அப்படி கைது பண்ணும்போது இதே வாஜ்பாய் என்ன பண்ணார்? கைது செய்த ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க 4 பேர்த்தையும் டெல்லிக்கு அனுப்புன்னு போட்டார் ஆர்டரு. எவ்வளவு முட்டாள்தனம், எவ்வளவு இது திமுகவுக்கு ஆதரவா? கைது செஞ்சவங்களை 4 பேர்த்தையும் கூப்பிட்டார், இதுக்கு அனுப்பு. டிஸ்மிஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருந்தது பாஜக. கருணாநிதியோட சேர்ந்துட்டு என்ன கூத்தடிச்சிங்க அன்னைக்கு. அது மட்டும் இல்லையே, முரசொலி மாறன் மந்திரியாக இருக்கார். அப்போ முரசொலி மாறன் டிஐஜி முகமது அலிங்கிறவரை மூஞ்சில குத்துனார். இதே வாஜ்பாய் முரசொலி மாறனை கைது செய்ய விடலை. ஒரு போலீஸ் ஆபீசரை மூஞ்சியில் கொடுத்தனா கடமை செய்வதை தடுத்தது ஒரு செக்ஷனில் போடலாம்ல. வாஜ்பாய் விட்டாரா? போடவே விடலை. முரசொலி மாறனை கைது செய்யவே விடவில்லை வாஜ்பாய். காரணம், மத்திய மந்திரியினர். அதுக்கடுத்தது முரசொலி மாறனை உடம்பு சரியில்லாமன்னா இதே வாஜ்பாய் இலாக்கா இல்லாத மந்திரின்னு செந்தில் பாலாஜியை stalin வச்ச மாதிரி இதே வாஜ்பாய் அவரை இலாக்கா இல்லாத மந்திரியை வச்சு அப்போலோ ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி அரசாங்க பணத்திலிருந்து கோடிக்கணக்கான பணத்தை அவருக்கு கட்டுவதற்கு வாஜ்பாய் உதவியாக இருந்தார் திமுகவுக்கு. இன்னைக்கு திமுக என்ன திட்டு திட்டுறான், அன்னைக்கு அவனை உள்ள வச்சது எவ்வளோ பெரிய தப்பு. ஜெயலலிதா எப்படி ஆட்சியை கவிழ்த்து பாஜக ஆட்சியை கவிழ்த்ததில் தவறு செய்தாரோ அதே தவறை bjp தலைவரான வாஜ்பாயும் அவருடைய சகாக்களும் அன்னைக்கு கருணாநிதிக்கு ஆதரவாக அத்தனை விஷயங்களும் பண்ணாங்க. அதையும் சொல்லுங்க கடம்பூர் ராஜு. ஏதோ ஒரு பாதி மட்டும் சொன்னீங்கன்னா மீதி உங்களுக்கு தெரியாது. நீங்கள்லாம் அரசியல்வாதி, எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுங்க. admk இருக்கீங்கல்ல, பாஜக திமுகவுக்கு ஆதரவாக எப்படி இருந்தாங்கன்னு சொல்ல வேணாமா? வெறும் bjp ஆட்சியை கவுத்தது மட்டும் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? நாட்டு மக்களுக்கு எல்லா உண்மையும் சொல்லுங்கள், தெரியலன்னா வாயை மூடிக்கிட்டு இருங்கிறது தான் நம்முடைய அடுத்த கட்ட கருத்து.